அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில அலகு மூன்றுல பக்தி இலக்கியங்கள் அப்படின்ற பொருண்மையில இஸ்லாமியத்தின் தமிழ் பணி குறித்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுகளை உங்களோட நான் பகிர்ந்துட்டு வரேன். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பெருங்காப்பியங்களுடைய வரிசையில இன்னைக்கு பார்க்கக்கூடிய காப்பியத்தினுடைய பெயர் புது குஷ்ஷாம். புது குஷ்ஷாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருங்காப்பியத்தின் குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காப்பியத்தினுடைய பெயர் வந்து புது குஷ்ஷாம். இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சேகனா புலவர். இவர் எழுதின காப்பியமா இந்த புது குஷ்ஷாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருங்காப்பியம் இருக்கு. சீறாப்புராணம் நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றை முழுமையா பேசல. அதனால அவருடைய இறுதி கால வாழ்க்கை நிகழ்ச்சிகளை சொல்லக்கூடிய வகையில சேகனா புலவர் இந்த நூலை இயற்றியிருக்கிறாரு. இஸ்லாமிய காப்பியங்கள்ல ரொம்ப அளவால பெரிய நூல் எது அப்படின்னா புது குஷாம். இந்த நூல் தான் அந்த காப்பியங்களுடைய அளவுல ரொம்ப பெரிதான ஒரு காப்பியமா பார்க்கப்படுது. புது குஷாம் அப்படின்ற அந்த சொற்றொடர் புது ஷாம் என்ற இரண்டு அரபு சொற்கள்னால இந்த சொல் வந்து உருவாயிருக்கு. அதுல வந்து புதுக் என்றால் வெற்றி பிரவேசம் அப்படின்றது அதுக்கான பொருள். ஷாம் அப்படின்றது சிரியா நாட்டை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக பார்க்கப்படுது. அதனாலதான் புது குஷாம் என்பதற்கு சீரிய நாட்டு வெற்றிகள் அப்படின்ற பொருளை கையாளப்பட்டிருக்கு. முஸ்லிம்கள் வந்து சீரிய நாட்டை வெற்றி கொண்ட வரலாறு இந்த காப்பியத்துல பேசப்பட்டிருக்கு. ஹாபு அப்துல்லா முகமது பின் உமர் என்பவர் அரபு மொழியில இயற்றிய புது குஷாம் அப்படின்ற நூல் தான் இந்த காப்பியம் எழுதுவதற்கு மூல நூலா பார்க்கப்படுது. இந்த காப்பியத்துல மூன்று காண்டங்களும் அறுபத்தி ஒரு படலங்களும் ஆறாயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஆறு பாடல்களையும் கொண்ட ஒரு பெருங்காப்பியமா இந்த நூல் விளங்குது. இதுல முதல் காண்டமா முகமதிய காண்டம். இதுல பதினோரு படலங்களும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து பாடல்களும் இடம்பெற்றிருக்கு. இரண்டாவது காண்டம் ஆஹ் சீதிக் கிய்யா காண்டம். சீதிக் கிய்யா காண்டம் பதிமூணு படலங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு பாடல்கள். மூன்றாவது காண்டம் வந்து பாடுகிக்யா காண்டம். பாடுகிக்யா காண்டம் முப்பத்தி ஏழு படலங்கள், நாலாயிரத்தி எழுபத்தி நாலு பாடல்களை கொண்டது. இந்த முதல் காண்டமா இருக்கக்கூடிய முகமதியா காண்டத்துல அன்னாள் அண்ணலாருடைய அண்ணலார் மதினாவில் வந்து ஆட்சி செலுத்திய வகையும் அவருடைய மறைவு பற்றியும் இந்த பகுதியில் அவர் பேசுறாரு. பெருமானாருக்கு பின்னாடி ஆட்சி புரிந்த அபுபக்கர் சித்திக் அவர்களுடைய ஆட்சி முறைகள் வந்து இந்த சித்திக்கியா இந்த காண்டத்துல பேசப்பட்டிருக்கு. உமர் பாருக் அவர்களுடைய ஆட்சி முறையும் அவர்களது ஆட்சி காலத்துல சிரியாவோடு நிகழ்த்திய போர்களும் பாருக்கியா காண்டத்துல விளக்கப்பட்டிருக்கு. சென்னையை அடுத்த பவளக்காடு அப்படின்ற ஊர்ல வாழ்ந்த முகமது ஷகீது என்று சொல்லக்கூடிய ஒரு வள்ளலினுடைய விருப்பத்துக்கு இணங்க தான் சேகனா புலவர் வந்து இந்த காப்பியத்தை பாடியிருக்கிறாரு. தமது புறவளரை காப்பியத்தினுடைய பல்வேறு இடங்கள்ல புகழ்ந்து பாடியிருக்கிறாரு. இந்த காப்பியத்துக்கு ஈழ நாட்டை சேர்ந்த மருத முனையைச் சேர்ந்த ஹல்லஜ் ஹாமு சரிபுதீன் புலவர் வந்து ஏழு பெரும் தொகுதிகளில் அழகிய விரிவுரை எழுதியிருக்கிறாரு. அதுல மூன்று தொகுதிகளை டாக்டர் உவைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில நான்காவது அனைத்துலக இஸ்லாமிய மாநாடு நடைபெற்ற போது அதை பதிப்பிச்சு முறையா வெளியிட்டிருக்கிறாரு. ஒரு காலத்துல புது குஷாம் மக்களிடையே இந்த காப்பியம் வந்து மக்களிடையே பெரும் செல்வாக்கு பெற்ற காப்பியமா திகழ்து. காப்பியம் படைத்த சேகனா புலவரே புதுச்சேரி, கடலூர், பரங்கிப்பேட்டை, நாகூர் போன்ற பல்வேறு ஊர்களுக்கு சென்று இந்த காப்பியத்துக்கான விளக்க உரையை வந்து ஆற்றியிருக்கிறாரு. இந்த தகவலோட இஸ்லாமியத்துல பெருங்காப்பியமா பார்க்கப்படக்கூடிய புது குஷாம் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். இந்த காணொளி வந்து உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.